அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் இந்த முறை நமக்கு எப்போ வருது, எந்த டைமில் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வரும், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. இவை தவிர நம்மளுடைய சேனலில் கண்ணாடியில் ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒட்டி வச்சோம் அப்படின்னாவே பணம் வந்து டபுள் டபுளாக பெருகும் என்பது குறித்து ஒரு பதிவு. அது வந்து நான் ஜூலை மாதம் 1ஆம் தேதி போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த முதல் தேதியே பண்ணினாதான் அது ஒர்க் ஆகும், மற்ற நாளில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறீங்க. நீங்கள் அந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் அன்னையிலேருந்து கூட தொடங்கலாம், நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும். அதே போல் ஜூலை மாதத்திற்குண்டான பணவசிய மந்திரம் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதையும் பார்த்து என்னைக்கு பார்த்தாலும் சரி அன்றிலிருந்து அந்த வார்த்தையை வந்துட்டு சொல்ல ஆரம்பிங்க. இவை தவிர உடனடி பண தேவை, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் அழைக்கும் போது அவங்க கட்டாயம் வந்து நமக்கு பண உதவி வந்து செய்கிறாங்க. நிறைய பேர் வந்து அவங்களுடைய பாசிட்டிவ் கமெண்டெல்லாம் நம்மளுடைய வீடியோக்கு கீழே வந்து போட்டிருக்காங்க. அதில் ஒன்று கூட நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இன்றைக்கி காலையில் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். அதனால் நம்பிக்கையோட நம்ம வீடியோவில் சொன்ன முறைப்படியே அவங்கள அழையுங்க, கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு பண உதவி வந்து செய்வாங்க. நான் மேலே சொன்ன எல்லா வீடியோனுடைய லிங்கையுமே இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 3ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும் தடையில்லாத மங்கள வாழ்வை சுபிட்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம், நகை சேர்வதற்குண்டான பரிகாரம் எல்லாம் வியாழக்கிழமை நாளில் நம்ம செய்யும்போது கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமையே இந்த சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கும்போது இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மாலை 4:32 வரைக்கும் valarpirai_ashtami திதியும் இருக்குது. இந்த valarpirai_ashtami திதி அப்படிங்கிறது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரியது. இவர் தான் பார்த்தீங்கன்னா ஐஸ்வரேஸ்வரருங்கிற பெயரில் குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு திதியும் வந்து இன்னைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதி. அதாவது ஆஷாட நவராத்திரியின் 9 நாட்களுமே விசேஷம் வாய்ந்தது தான். அதில் குறிப்பாக 2 நாள்னு சொல்லணும்னு பார்க்கும்போது பஞ்சமி திதியும் அஷ்டமி திதியும் சொல்லலாம். நேற்றே வந்து நமக்கு இந்த அஷ்டமி திதி வந்து தொடங்கிடுச்சு, இன்னைக்கு வரைக்குமே நமக்கு வந்து இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இவை தாண்டி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 3 3 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 3ங்கிற எண் குரு பகவானுக்கு உரியது.
அவருக்கு உரிய எண்ணானது அவருக்குரிய அந்த கிழமையில் அந்த தமிழ் தேதியிலையோ ஆங்கில தேதியிலையோ வந்தாலே சிறப்பு. இன்றைக்கி நமக்கு ஆங்கில தேதியில் வந்துருக்குது. இப்படி இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் வந்து சேர்ந்துருக்குதுங்க. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்கிறேன், அந்த டைமுக்குள்ளே நீங்கள் செய்யும்போது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அது என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணியிலிருந்து 3:59 நீங்கள் இதை செய்கிறது சிறப்பு. அது என்ன பர்டிகுலர் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அந்த 3ங்கிற எண்ணினுடைய எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி குருவுக்குரிய 3 3 சேர்க்கை இருக்கிறதுனால இந்த டைமுக்குள்ளே வந்துட்டு நான் உங்களைய செய்ய சொல்கிறேன். அதனால் அந்த ஒரு 59 நிமிஷத்தையும் வந்துட்டு நீங்கள் கெட்டியாக வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக பார்க்கும்போது இன்றைக்கி கோல்டன் மினிட் அப்படிங்கிறது 3:07. இப்போ நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளே தான் இதுவும் வந்து அடங்கும். இப்படி எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். சரியாக நான் சொன்ன அந்த நேரத்தில் நீங்கள் பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது 3ல் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. மேலும் குபேரருக்கும் இந்த வியாழக்கிழமை உரியதுங்கிறதுனால அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை, அதனால் இதை வந்துட்டு எடுத்துக்கிறோம். அடுத்து ஒரு துளி அளவுக்கு நமக்கு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. இப்போ நமக்கு இது ரெண்டு தான். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, இதை வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த குரு விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்த வந்து குரு மேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்த நீங்கள் வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி லைட்டாக வந்து தேய்ச்சி விடணும். இதிலிருந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்து வரும். எதுக்குடா இவங்க எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹீட்டு வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தை சீக்கிரமாகவே ஒர்க் ஆக வைக்கும். அதுக்காக தான் இது வந்து செய்கிறது. இப்போ வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அதன் பிறகு இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. இந்த சிம்பல் வந்து நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க இல்லையா, இதுதான் வந்து குரு பகவானுக்கு உரிய சிம்பலுங்க, தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து வியாழக்கிழமை நாளில் எப்போதுமே நம்ம இந்த குருமேட்டு பகுதியில் வரைஞ்சிக்கிறது நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படுத்தி தரும். அதுவும் இன்றைக்கி நிறைய சிறப்புகள் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம பயன்படுத்துறது இன்னும் அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் உள்ளே வந்து போட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கு 24 அப்படிங்கிற மாதிரியும் தெரியும், 2 போட்டு பக்கத்தில் 1 போட்ட மாதிரியும் வந்து தெரியும். இதை போட்டுக்கோங்க. இப்போ துளி அளவு நான் மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த மஞ்சள் தூளை உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலாலேயே, அதாவது ரைட் ஹேண்டுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தியே இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. நீங்கள் எழுதியிருக்கீங்க இல்லையா, இதுக்கு மேலேயே வந்துட்டு நீங்கள் இதைய பூசி விடுங்க. இன்னொரு சின்ன விஷயம், இப்போ வந்து நீங்கள் இது போல் குறியீடு கையில் எழுதலைன்னா கூட வியாழக்கிழமை நாள் அப்படிங்கும்போது நான் சொன்ன மாதிரி இந்த குருமேட்டு பகுதியில் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி துளி மஞ்சளை எடுத்து இந்த இடத்துல லைட்டாக தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும்னு சொல்லுவாங்க. நாம் வந்து கூடுதலாக இங்கே குருவுக்குரிய சிம்பலும் வந்து போட்டிருக்கோம். ஆனால் பேசிக்காக பார்க்கும்போது இங்கே லைட்டாக மஞ்சள் அப்ளை பண்ணாவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு பேனா கிடச்சிச்சின்னா இதை எழுதி இதுக்கு மேலே வந்து மஞ்சள் அப்ளை பண்ணுங்கள். பேனா எங்களுக்கு அந்த கலர் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க சும்மாவாவது இந்த குருமேட்டு பகுதியில் மஞ்சள் தூள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தியே இந்த இடத்துல வந்துட்டு 3 தடவை வந்து தட்டுங்க. அதாவது உங்கள் விரலை பயன்படுத்தி இங்கே 3 தடவை டேப் பண்ணுங்கள். இப்படி ஒவ்வொரு முறை பண்ணும்போதும் குருவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். 3 முறை தட்டும்போதும் 3 முறை இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். கூடவே வந்து குபேரவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறதும் சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பச்சை நிறம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம், வியாழக்கிழமை நாளில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் நம்ம ஒரே கல்லில் 2 மாங்கான்னு சொல்கிற மாதிரி குபேரர் வசியம் உண்டாகட்டும்னு சொல்லணும், குருவசியம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு நிறையா வந்து பணம் கிடைக்கிற மாதிரியும், வீட்டில் எப்போதுமே பண கஷ்டம் இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தையும் உங்களுடைய மனசில் வந்துட்டு நீங்கள் கொண்டு வரணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் முழுக்க இது வந்து உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது சிறப்பு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.